இரண்டு இடைவெளி தரப்போறாங்க. பத்து முப்பதுலேருந்து பத்து ஐம்பது வரைக்கும் ஒரு இடைவெளியும், பன்னெண்டு இருபதுலேருந்து முதலாம் ஆண்டுக்கும் ஆறாம் ஆண்டுக்கும் தான் இந்த சிலபஸ் மாற்றம் பெறப்படும். அதாவது ஒவ்வொரு பாடத்துக்குமான புத்தகம் இல்லை. ஒரு மிக மிக முக்கியமான விஷயம், இந்த விளையாட்டு சங்கங்கள் விளையாட்டு விளையாட்டுக்கள்ல பிள்ளைகள் கண்டிப்பா ஈடுபடணும்னு சொல்றாங்க. இது வரைக்குமான பிள்ளைகள் வந்து படிக்கிற பிள்ளைகள்னு சொன்னா அது படிப்பை மட்டும்தான் பார்த்துட்டீங்க, விளையாட்டுல போகாது. இப்ப அந்த விளையாட்டுல ஈடுபடுறதுக்கும் ரெண்டு கிரெடிட் கொடுக்காங்க. சொல்றாங்க வரலாறு இல்லாம போக போகுது, சித்திரம் சங்கீதம் நாடகங்கள் இல்லாம போகுது, அப்படி இல்லை. ஓஎல்ல ஏழு பாடங்களாகவும் ஓஎல் எக்ஸாம் எட்டாம் மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் நடத்துறதாக நடத்தணும்னு சொல்லி அவங்க அதே மாதிரி இன்னும் மூன்று பாடங்களை புதுசா அறிமுகம் செய்யறாங்க. தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்பம், அதே மாதிரி வாழ்க்கைக்கான தொழில்நுட்பம், அதே மாதிரி நிதிசார் கல்வி என்று சொல்லி மூணு பாடங்களை கொண்டு. Sparkup Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த காணொளி மூலம் நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு சொன்னா மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான புதிய கல்வி சீர்திருத்தம். இப்ப ஏன் நான் இதை சொல்ல வரேன்னு சொன்னா, பல மாணவர்கள் மாணவர்கள் மட்டுமில்லை பெற்றோர்களும் இது என்னென்று தெரியாம குழம்பி போயிருக்காங்க. என்ன சொல்றாங்க, ரெண்டு மணிக்கு ஸ்கூல் விடுமான்னு சொல்றாங்க, சிலபஸ் மாதிரின்னு சொல்றாங்க, ஏதோ முடியல்ஸ்ன்னு சொல்றாங்க, என்னென்று விளங்காம பிள்ளைகள் மாணவர்கள் மட்டுமில்லை பேரண்ட்ஸும் பார்வையாளர்கள் கணக்கு பேர் விளங்காம இருக்காங்க. அப்ப இந்த புதிய கல்வி சீர்திருத்தத்தை உங்களுக்கு நான் ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டா இதான் விஷயம் என்று சொல்ல போறேன். இந்த காணொலியை முழுமையா பாருங்க. அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு முதலாவது வாரவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் தொடர்ச்சியா போற காணொலியை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, அதாவது என்னன்னு சொன்னா முதலாவது விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பாடசாலை நேரம் ரெண்டு மணி வரைக்கும் நீடிக்காங்க. ஏழரை இருந்து ரெண்டு மணி வரைக்கும் நீடிக்காங்க. இப்போ இதை இலங்கை ஆசிரியர் சங்கம் எதிர்க்காங்க, எதிர்த்து கொண்டிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப புதிய கல்வி சீர்திருத்தம் என்னன்னு சொன்னா பாடசாலை நேரம் ரெண்டு மணி வரைக்கும் வருது. இது யாருக்கெல்லாம் வருது? புது புதுச புதாக்களுக்கு, அதாவது புது ஆறாம் ஆண்டுக்கு முதலாம் ஆண்டுக்கா, இல்ல எல்லாருக்கும் ஆண்டு பார்த்தோம்னா எல்லாருக்கும். ஆனால் அதாவது ஆரம்ப கல்விக்கு இல்லை, முதலாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு நாலாம் ஆண்டு அஞ்சாம் ஆண்டுக்கு இல்லை, ஆறாம் ஆண்டுக்கு மேற்பட்ட அனைத்து மாணவர்களுக்கும் பாடசாலை இரண்டு மணி வரைக்கும் வரப்படும். அதுல இரண்டு மணி வரைக்கும் சொன்னா பாருங்க எப்படி வரப்போன்னு சொன்னால், பாடம் இப்போ நம்ம இதுவரைக்கும் பிள்ளைகளுக்கு தெரியும், இதுவரைக்கும் எட்டு பாடம் நடக்கும். ஒரு பாடவளை நாற்பது நிமிடப்படி எட்டு பாடவளை நடக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டிலிருந்து ஏழு பாடவேளை நடக்க போகுது. உங்களுக்கு ஒரு பாடவேளை ஐம்பது நிமிஷம் இருக்கும். அதில் உங்களுக்கு இரண்டு இடைவெளி தரப்படுறாங்க. பத்து முப்பதுலேருந்து பத்து ஐம்பது வரைக்கும் ஒரு இடைவெளியும், பன்னெண்டு இருபதுலேருந்து பன்னெண்டு முப்பது வரைக்கும் பத்து நிமிடங்கள் ஒரு சிறிய குறுகிய ரெண்டாவது இடைவெளி தரப்படுறாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றாங்க, பன்னெண்டு மணிக்கு பிறகு வார பாடங்கள் வந்து சுகாதாரம், உடற்கல்வி, விளையாட்டோட சம்பந்தப்பட்ட பாடங்கள், அதாவது சுற்றாடலோட சம்பந்தப்பட்ட பாடங்களை தான் அவங்க பிள்ளைகளுக்கு கஷ்டம் இல்லாமல் அந்த பன்னெண்டு மணிக்கு பிறகு அவங்க கஷ்டப்படாமல் விளையாட்டோட சார்ந்து அந்த படிப்பிரிக்கணும் அப்படின்னு சொல்றதான் அவங்களோட நோக்கம் இருக்கு. அப்போ பாடசாலை ரெண்டு மணிக்கு வரை வரைக்கும் பெறப்போது அது அனைத்து மாணவர்களுக்கும் பொதுவானது. ஏழு ஏழு பாடவளா நடக்கும் அவங்களுக்கு. இதுதான் முதலாவது விஷயம். இந்த சிலபஸ் மாற்றம்னு சொல்றாங்க, அது என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா முதலாம் ஆண்டுக்கும் ஆறாம் ஆண்டுக்கும் தான் இந்த சிலபஸ் மாற்றம் பெறப்பது. அதாவது இந்த மாணவர்கள் வந்து அதிகமான புத்தக பைகளை சுமந்து கொண்டு போறாங்க, அதிகமாக லோடோட போறாங்க, ஆக்களை விட பேக் வந்து பெருசா இருக்கு. அதால வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த ஆறாம் ஆண்டுக்கும் முதலாம் ஆண்டுக்கும் அரசாங்கத்தால புத்தகம் வழங்கப்படலை. அதாவது ஒவ்வொரு பாடத்துக்குமான புத்தகம் இல்லை. ஆனா என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த புத்தகத்துக்கு பதிலாக ஒரு செயற்பாட்டு புத்தகம், ஒரு செயற்பாட்டு அட்டைன்னு சொல்லி மொடில்ஸ்ன்னு சொல்லி ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. அதாவது செயற்பாட்டு புத்தகம்னு சொன்னா எப்படி கேட்போம்னு சொன்னா பிள்ளைகள், இப்போ நீங்க இப்போ உங்களுக்கு கணித பாட புத்தகம் வேண்டாம், கணித பாட புத்தகம் பார்ட் ஒன் பார்ட் ஒன் ரெண்டு புத்தகம் இருக்கும். அப்படி இல்லை, இப்போ ஒரு டேமுக்கு ஒரு செயற்பாட்டு பத்திரம். இப்போ அந்த பத்திரத்துல என்ன என்ன இருக்கும்னு சொன்னா ஒரு பாடம் சோட்டா இருக்கும், விளக்கமா இருக்காது. ஒரு பாடம்னு சொன்னா அதுல முக்கியமான விஷயங்கள் சோட்டா இருக்கும். அடுத்த வந்து அந்த பாடத்தை நீங்க எங்க படிக்கலாம் என்ற நம்ம அதாவது ரெஃபரன்ஸ் சொல்லுவோம், அந்த விஷயமா அங்க இருக்கும். நீங்க இந்த புத்தகத்துல இதை தொடர்ச்சியா மேலதிகமான விளக்கத்தை பார்க்கலாம். அப்படி அதாவது மாணவர்கள் வந்து அதிகமா தேடலோட அந்த படிப்பை மேற்கொள்ளணும். அவங்க இன்டர்நெட்லேயோ அல்லது லைப்ரரியிலேயோ அப்படி தேடித்தான் படிக்கப்படுறாங்க. அப்ப அடுத்த புது சிலபஸ் மாற்றம் வந்து மாணவர்களுக்கு ஒரு தேடலோட இருக்கப்பது. இது எங்க எதுக்கு மாறப்பது? முதலாம் ஆண்டுக்கும் ஆறாம் ஆண்டுக்கும் தான் இந்த மாற்றம் வரப்பது. அப்ப அவங்க சொல்றாங்க முதலாம் ஆண்டுக்கும் ஆறாம் ஆண்டுக்கு இந்த மாற்றம் வரக்குள்ள எப்படி மார்க்ஸ் பரீட்சை இல்லை அப்படின்ட்டு கேட்டா அவங்க அதுல முப்பத்தைந்து கிரெடிட் கொடுக்காங்க. ஒரு டேமுக்கு முப்பத்தைந்து கிரெடிட். அது உங்களுக்கு என்ன கிரெடிட் என்னன்ற மாதிரி இருக்கும். அதாவது ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒரு புள்ளி ஒரு டேமுக்கு. முக்கியமா முக்கியமான அஞ்சு பாடங்களை கொண்டு வராங்க. அது நமக்கு ஏற்கனவே தெரியும். தமிழ், கணிதம், விஞ்ஞானம், ஆங்கிலம், சமயம். இப்போ சமயம் என்று மட்டும் இல்லாமல் சமயமும் விழுமிய கற்கைகளும் சொல்லி கொண்டு வராங்க. இப்போ சமயத்தை அந்த அஞ்சு பாடத்துக்கு முப்பது கிரெடிட் கொடுக்காங்க. அப்போ ஒரு பாடத்துக்கு ஆறு கிரெடிட் படி ஐயாயிரம் முப்பது கிரெடிட் கொடுக்காங்க முக்கியமாக. அடுத்த வந்து இன்னொரு மிக மிக முக்கியமான விஷயம், இந்த விளையாட்டு சங்கங்கள் விளையாட்டு விளையாட்டுக்கள்ல பிள்ளைகள் கண்டிப்பா ஈடுபடணும்னு சொல்றாங்க. இது வரைக்குமான பிள்ளைகள் வந்து படிக்கிற பிள்ளைகள்னு சொன்னா அது படிப்பை மட்டும்தான் பார்த்துட்டீங்க, விளையாட்டுல போகாது. இப்ப அந்த விளையாட்டுல ஈடுபடுறதுக்கும் ரெண்டு கிரெடிட் கொடுக்காங்க. அதாவது கிரெடிட் என்ற மார்க்ஸ் மாதிரி தான். இப்போ நீங்க அதுல இருந்தா உங்களுக்கு இந்த மார்க்ஸ் வரும். இப்போ நீங்க விளையாட்டு ஸ்போர்ட்ஸ் செய்யற ஒரு பிள்ளையா இருந்தா உங்களுக்கு ரெண்டு மார்க்ஸ் வரும். இப்போ நீங்க முப்பத்தஞ்சு மார்க்ஸ் எடுக்கணும் மொத்தம் ஒரு டேமுக்கு. இப்போ கணித பாடத்துல நீங்க நல்லா செய்யற ஆளா இருந்தா உங்களுக்கு ஆறு மார்க்ஸ் வரும். உங்களுக்கு சொல்ல போனா விளங்குற மாதிரி சொல்ல போனா அப்படித்தான். விஞ்ஞான பாடம் நீங்க நல்லா செய்யறேன்டா விஞ்ஞான பாடத்துல நீங்க எல்லாத்துலயும் ஆக்டிவா இருக்கீங்கன்னு சொன்னா ஆறுக்கு எத்தனை அஞ்சு என்றா அஞ்சு மார்க்ஸ் வரும். அப்போ மொத்தம் உங்களுக்கு முப்பத்தஞ்சு மார்க்ஸுக்கு எத்தனைன்னு சொல்லி அவங்க ஒரு லிமிட்டை சொல்லுவாங்க. அப்படி தரம் ஒன்றுக்கும் தரம் ஆறுக்கும் தான் இந்த மாற்றம் வருது. அப்ப மற்றாக்களுக்கு என்ன நிலைமைன்னு கேட்டா, மற்ற மாணவர்களுக்கு இப்ப புத்தகம் அச்சடிச்சு கொண்டிருக்காங்களா, நவம்பர் பதினஞ்சு கிடையில அந்த வேலை முடியும். இப்ப டிசம்பர் இறுதியில மாணவர்களுக்கு புத்தகம் வழங்கலாம்னு சொல்றாங்க. அப்ப ரெண்டாம் ஆண்டுல ரெண்டு மூன்று நாலு அஞ்சு, அதே மாதிரி ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னுக்கெல்லாம் புத்தகங்கள் வழங்கப்படும். பழைய சிலபஸ் அடிப்படையில் புத்தகம் வழங்கப்படும். அதுல வந்து இன்னும் ஒரு பிரச்சனை கொண்டு வராங்க. ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் பதினான்கு பாடங்களை கொண்டு வராங்க. அதுல அதிகமான மீம்ஸ்கள் எல்லாம் சமூக வலைத்தளங்களை வந்து கொண்டிருக்கு. ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் பதினான்கு பாட வழியை கொண்டு வராங்க. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த ஒன்பதாம் ஆண்டுலேயே உங்களுக்கு இந்த ஏழுக்குரிய மாதிரி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு உங்களை மாற்றத்தை கொண்டு வர போறாங்க. அதாவது ஒன்பதாம் ஆண்டுல எண்ணும் எழுத்தும் கொண்ட ஒரு பரீட்சையை வைத்து அதுல இருந்து நீங்க பத்தாம் ஆண்டுக்கு போகக்குள்ள அந்த ஏழுக்கு பொருத்தமான பாடங்களை உங்களுக்கு இந்த பத்தாம் ஆண்டுல எடுக்க வைக்க போறாங்க. இது உண்மையான நல்ல ஒரு விஷயம். பத்தாம் ஆண்டுல எந்த பிள்ளை ஏழுல பயோ படிக்கிற பிள்ளையா இருந்தா அதோட சம்பந்தப்பட்ட இந்த அஞ்சு பாடத்தோட ஏழு பாடங்கள் ஓஎல்ல வந்து ஏழு பாடங்கள், முதல்ல ஒன்பது பாடம் வந்து இப்ப ஏழு பாடங்களா குறைக்காங்க. அப்ப அஞ்சு பாடத்தோட மற்ற ரெண்டு பாடமும் அந்த தொகுதி சார்ந்த பாடங்கள் அந்த பிள்ளை எடுக்கலாம். சொல்லலாம். உதாரணமா ஒரு கொமர்ஸ் படிக்கிற பிள்ளையா இருந்தா அஞ்சு பாடத்தோடையும் இப்ப வரலாறும் அதோட சார்ந்த சங்கீதம், அந்த சங்கீதமோ சித்திரமோ அந்த தொகுதிக்குள்ள வர ஒரு விஷயம் பாடத்தை அந்த பிள்ளை எடுக்கணும் கண்டிப்பா. அது கண்டிப்பா எடுக்கணும். இப்ப சில பேர் சொல்றாங்க வரலாறு இல்லாம போக போகுது, சித்திரம் சங்கீதம் நாடகங்கள் இல்லாம போகுது, அப்படி இல்லை. அந்த ஆர்ட்ஸ் படிக்க போற பிள்ளை அந்த தொகுதி எடுக்கணும். கொமர்ஸ் மேக்ஸ் பயோ மேக்ஸ் படிக்கிற பிள்ளை எடுக்க தேவையில்லை. அப்படியான ஒரு விஷயத்த பத்தாம் ஆண்டுலேயே கொண்டு வராங்க. இப்ப இது ஒரு நல்ல விஷயம் உண்மையா. பத்தாம் ஆண்டுலேயே கொண்டு வந்தா அந்த பிள்ளை பத்தாம் ஆண்டுல இருந்து பதினொன்று ஏழுக்கு அப்படியே போயிடும். அடுத்தது ஓஎல்ல ஏழு பாடங்களாகவும் ஓஎல் எக்ஸாம் எட்டாம் மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் நடத்துறதாக நடத்தணும்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்காங்க. இது இப்போ அமலுக்கு வராது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாங்கள் ஆகஸ்ட் மாதம் காபோதர சாதாரண பரீட்சை நடத்துவோம்னு சொல்லி அவங்க அந்த குழு, புதிய கல்வி சீர்திருத்த குழு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் மூன்று பாடங்களை புதுசாக அறிமுகம் செய்கிறாங்க. தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்பம், அதே மாதிரி வாழ்க்கைக்கான தொழில்நுட்பம், அதே மாதிரி நிதிசார் கல்வி என்று சொல்லி ஒரு மூணு பாடங்களை கொண்டு வராங்க. அதாவது என்ன, இனி வரும் கல்வி வந்து நம்மளோட வேலைக்கு ஏற்ற மாதிரி எதிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் போகும். எதிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ நம்ம எதிர்காலத்துக்கு என்ன தேவையோ அந்த வழியில படிச்சு போற மாதிரி தான் வரப்போது. ஆனால் உடனே மாறாது, கொஞ்சம் கொஞ்சமா மாறும். ஏன்னா இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மாறப்போற விஷயம் என்னன்னு சொன்னா இரண்டு மணி வரைக்கும் பாடசாலை வரப்போது உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு நாள்ல ஏழு பாடவளை வரப்போது, ஒரு பாடவளை ஐம்பது நிமிஷமாக மாறப்போது. முதலாம் ஆண்டுக்கும் ஆறாம் ஆண்டுக்கும் தான் இந்த சீர்திருத்தம் மாறப்போது முதலாவதா. பிறகு பிறகு அடுத்தடுத்த இதுகளுக்கு மாறும். ஏன்னா முதலாம் ஆறாம் ஆண்டுக்கு மாறக்குள்ள அவங்க வந்து அந்த செயற்பாட்டு பத்திரங்கள் தான் கொடுப்பாங்க, புத்தகம் கொடுக்க மாட்டாங்க. அதை வச்சு மாணவர்கள் தேடி படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.